வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை பயிற்சி பிரிவு சென்னை அணையரகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய நிலவரிப்படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது நிறைவு பெற்றிருக்க வேண்டும் அனைத்து கம்யூனிட்டிக்கும், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி டிஎன்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்தாக எஸ்எல்சிக்கு மேல் கல்வி தகுதி உடைய பிசி எம்பிசி எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா உச்ச வயது வரம்பு இல்லை, ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக முன்னாள் இராணுவத்தினர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஐம்பத்தி மூன்று வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்தாக முன்னாள் இராணுவத்தினர், பிற வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஓசி பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் பார்த்தீங்கன்னா வயது உச்ச வரம்புடன் கூடுதலாக பத்து ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்தாக காலிடங்கள் எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க மற்றும் இட ஒதுக்கீடும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை முன்னுரிமை அற்றவர், ஸோ இந்த இரண்டு பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இனம் பார்த்தீங்கன்னா பிசிக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை இதில் வந்து ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க, other than backward class Muslim. So அதுக்கடுத்த ஜிடி டபிள்யூடிடபிள்யூ முன்னுரிமை அற்றவர் வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. M B C T N C and W T W பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. P C W T W other than backward class Muslim முன்னுரிமை அற்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக எம்பிசி டிஎன்சி பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. P C other than backward class Muslim இதில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அற்றவர் வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முன்னுரிமையில் வந்து ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை அற்றவர் பார்த்தீங்கன்னா ஐந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ இதான் அந்த விண்ணப்ப படிவம். இதில் என்ன பண்ணி விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிடுங்க. விண்ணப்பதாரின் பெயர், தகப்பனார் பெயர், கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, பால் என்ன, விண்ணப்பதாரின் ஜாதி மற்றும் மதம், விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்க இன இட ஒதுக்கீடு, நிரந்தர முகவரி, தகவல் அனுப்பப்படும் வேண்டிய முகவரி, ஸோ வேலைவாய்ப்பு பதிவு எண் இருப்பின் அதன் விவரம். ஸோ அதில் என்ன காவல்துறையில் வழக்கு எதுவும் நிலுவையில் இருந்தால் அதன் விவரம், இணைத்து அனுப்பப்படுகின்ற சான்றிதழ்களின் விவரம். ஸோ இதில் என்னென்ன சான்றிதழ் இணைச்சிருங்கன்னு சொல்லிட்டு அதை அனுப்பணும். விண்ணப்பத்தின் கையொப்பம். ஸோ அதனால் அதுக்கு அடுத்தாக தேர்வுக்கான தகுதி விவரம், தனியார் எட்டாம் வகுப்பு தகுதியுடன் மட்டும் விண்ணப்பித்தால் மதிப்பெண் சான்றிதழில் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியரிடம் கையொப்பம் பெற்று அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து கெசட்டட் ஆஃபீஸர் சான்றொப்பம் பெறப்பட வேண்டும். ஸோ அதுக்கடுத்த வயது குறிப்பிடப்பட்ட அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய அடையாள சான்று சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருவாய்த்துறையினால் வழங்கப்பட்ட சான்றிதழ். ஸோ இதர சான்றிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அட்ரஸ் பண்ணி இந்த இங்கே கொடுத்துருக்கிற அட்ரஸுக்கு வந்து பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இங்கே கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அஃபிஷியலான இணையதளத்தினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் நீங்கள் பார்த்துக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது அடுத்த சேனல் பார்த்தீங்கன்னா exam tips and jobs channel, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கை வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. அதோடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலையை எப்படி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.